Three S Media நேயர்களுக்கு வணக்கம். தாம்பரம் மாநகரம் மாடம்பாக்கம் தேணுகாம்பாள் நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சகல சௌபாக்கியங்களும் செழிக்க வேண்டி நூத்தி எட்டு திருவிளக்கு சுமங்கலி பூஜை மிகுந்த பக்தியுடனும் சிறப்புடனும் நடைபெற்றது. இந்த ஆன்மீக நிகழ்வு நேற்று செவ்வாய்க்கிழமை ஆலய வளாகத்தில் பெண்கள் பெரும் திரளாக பங்கேற்புடன் நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றதுடன், மாலையில் நூத்தி எட்டு சுமங்கலிகள் ஒன்று கூடி திருவிளக்கு பூஜையில் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் திரளாக கலந்து கொண்டு ஒரே நேரத்தில் விளக்கேற்றி அம்மனை வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு மகா தீபாராதனை மிகுந்த பக்தி சூழலில் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் அன்னையின் அருளை பெற்றனர். திருவிளக்கு சுமங்கலி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டதுடன், பூஜை முடிவில் அன்னதானமும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆன்மீக நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய நிர்வாகம் மிக நேர்த்தியாக செய்து பக்தர்களின் பாராட்டை பெற்றுள்ளது. இதனால் மாடம்பாக்கம் பகுதியில் ஆன்மீக எழுச்சியும் பக்தி நிறைந்த சூழலும் நிலவியதாக பக்தர்கள் தெரிவித்தனர். இவ்வாறாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற நூத்தி எட்டு திருவிளக்கு சுமங்கலி பூஜை மிகுந்த வெற்றியுடனும் இனிதே நிறைவடைந்தது. உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள த்ரீ எஸ் மீடியாவுடன் இணைந்திருங்கள்.